هيا على الفلاح بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وصحبه أجمعين أما بعد قنيتكم مريضي كبرياء عن بن شهودر شهودر குரானுடைய ஒரு மிக முக்கியமான ஆயத்து ஆயத்துல் பிர் நலவுகளின் ஆயத்து என்று சொல்லி பேரிடப்பட்ட ஒரு ஆயத்தை பற்றி பேசுவோம் ஆயத்துல் குருசி என்பது போல ஆமணர் ரசூல் என்பது போல அல்லது குலில்லாஹு மமாலி கல்முல்கி ஷா என்று சொல்லி ஒவ்வொருவருக்கும் குரானுடைய முக்கியமான சூறாக்கள் முக்கியமான ஆயத்துக்கள் பாடவிருக்கும் இதே போன்று குரானில் பல வகையான நலவுகளை ஒரே இடத்தில் கொண்ட ஒரு ஆயத்திருக்கிறது அந்த ஆயத்துக்கு பெயர் ஆயத்துள் பிர் நலவுகளின் ஆயத்து நலவுகள் அனைத்தையும் உள்வாங்கி இருக்கிறது ஈமானையும் ஆமால்களையும் தான தர்மத்தையும் சுஹானந்தா உள்வாங்கிக் கொண்ட ஒரு சூறா இருக்கிறது அந்த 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 இருக்கிறது அந்த ஆயத்துக்கு தான் பெயர் ஆயத்துல் أن நலவுகளின் ஆயத்து அந்த ஆயத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சூரா பக்க அந்த ஆயத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சூரத்துல் பக்கராவின் 177 الله سبحانه وتعالى ليس البر أن تولوا وجوهكم قبل المشرق والمغرب ولكن البر من آمن بالله واليوم الآخر والملائكة

அந்த பணத்தின் மீது அவனுக்கு மோகம் இருக்கிறது ஆசை இருக்கிறது இருந்தும் இருந்தும் அந்த பணத்தை பங்கிட்டு கொடுக்கிறார் அந்த பணத்தை செலவழிக்கிறார் அந்த பணத்தை அவர் கொடுக்கிறார் யார் யாருக்கெல்லாம் உங்களுடைய பணம் பங்கு வைக்கப்பட வேண்டும்

அன்புக்குரிய சகோதரர்களே கொஞ்சம் கவனம் செலுத்துங்க ரெண்டரை வீதம் ஜகாத்துக் கொடுத்துட்டோம் அதை கொண்டு எல்லாம் பூர்த்தியாகி விட்டது என்பதாக யாரும் நினைக்க வேண்டும் நாங்க பேச வேண்டும் அந்த ரெண்டரை வீதத்தில் அல்ல அது எங்கட பணம் அல்ல அது ஏழைகளுடைய பணம் அது என்னுடைய என்னுடைய பராமரிப்பில் இருந்தாலும் அது எனக்கு சொந்தமானது அல்ல அதில் எனக்கு எந்த முஹப்பத்தும் இல்லை அதில் பேராசை கொள்ளவும் முடியாது ஏன் காரணம் அது என்னுடைய பணம் அல்ல அது குறிப்பிட்ட பணத்தில் குறிப்பிட்ட சாராருக்கு பங்கு வைக்கப்பட வேண்டிய ஒரு பகுதி அது அப்படியே கொடுத்து விடுவோம் அதில் போய்த்து பேரன் பேசுகிற ரைட்ஸ் யாருக்கும் கிடையாது அதில் பயத்து நாங்கள் தான் இதை நிர்வகிப்போம் என்று சொல்றதுக்கு உங்களுக்கு பவரும் கிடையாது அது ஒதுக்கப்பட வேண்டும் இந்த அதை இனபந்துக்காரர்களுக்கு பணத்தை கொடுங்கள் செலவழியுங்கள் அவருடைய நோய் அவருடைய கல்வி அவருடைய வீட்டு பிரச்சனை திருமண பிரச்சனைகள் பல வகையான பிரச்சனைகளுக்கு அவர்கள் முகம் கொடுப்பார்கள் அந்த நேரத்தில் என்னுடைய உறவு என்னுடைய குடும்பம் பணம் செலவழிக்கப்பட வேண்டும் எல்லா எத்தீமுக்கும் ஜக்காத்து கடமை இல்லை ஆனா எல்லா எத்தீமுக்கும் நாங்கள் செலவழிக்க வேண்டும் எல்லா எத்தீமுக்கும் நாங்கள் செலவழிக்க வேண்டும் அந்த எத்தீமை பராமரிக்க வேண்டும் அவனுக்கு தகப்பனாக இருந்து அவனுக்கு தாயாக இருந்து சமூக பவனுக்கு தாய் சமூக பவனுக்கு தகப்பனாக இருந்து அவனுக்கு அவனுடைய தேவைகள் பூர்த்தி செய்யப்பட வேண்டும் அனாதைகளுடைய பணம் அனாதைகளுடைய உடைமைகள் பூர்த்தி செய்யப்பட வேண்டும் அதற்கு பிறகு மசாக்கீம் ஏழைகளுக்கு குறைந்த வருமானம் பெறக்கூடிய ஏழைகளுக்கு சம்பாதிக்கிறாங்க ஆனால் குறைந்த வருமானம் குறைந்த வருமானம் செலவு கூட அவர்களுக்கு எங்களுடைய பணம் கொடுக்கப்பட வேண்டும் அவர்களை தூக்கிவிட வேண்டும் அவர்களுடைய தொழிலுக்கு வழிகாட்ட வேண்டும் சபில் வழி போக்கர்கள் நல்ல வசதியுடையவர்கள் தான் ஆனால் பிரயாணத்தில் போய் பணத்தை இழந்து விட்டார்கள் பிரயாணத்தில் போய் அனைத்தையும் இழந்து கையிலிருந்து எல்லாம் காணாமல் போய் ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டு வழிப்போக்கர்களாக மாறிவிட்டார்கள் அவருடைய இருப்பிடத்துக்கு போய் சேருவதற்கு தேவையான பணம் நாங்கள் கொடுக்க வேண்டும் உதவி செய்ய வேண்டும் அப்படி எங்களுக்கு நடக்கலாம் யாருக்கு நடக்கலாம் இங்கிருந்து வெளிநாட்டுக்கு பயணமான ஒருவர் தன்னுடைய கையில் இருந்த பாஸ்போர்ட்டையும் விழந்து ட்ரவல் செக் செய்யும் அவர் கொண்டு போன பணத்தையும் விழந்து என்ன செய்வது என்று தெரியாமல் அவர் திகைக்கிறார் இந்த நேரத்தில் அவருக்கு உதவி செய்ய வேண்டும் இந்த நேரத்தில் அவருக்கு அவருடைய இருப்பிடத்துக்கு அவருடைய சொந்த ஊருக்கு அனுப்பி வைப்பதற்கான ஏற்பாடுகளை நாங்கள் செய்ய வேண்டும் அதை பற்றி மார்க்கம் பேசி இருக்கிறது கேட்டு வரக்கூடியவங்க வீடுகளை வந்து தட்டுகிறார்கள் கேட்டுவாராங்க கேட்டுவாரவன் கேட்டு வரக்கூடியவனை கண்டித்துக் கொள்ளாதீர்கள் திருப்பி அனுப்பாதீர்கள் தரமாட்டேன் என்று சொல்லாதீர்கள் ஏன் நீங்க உழைப்பு செய்தீங்க நல்லாத்தான் இருக்கிறீங்க என்று கேட்க வேண்டிய தேவை எங்களுக்கு இல்லை வாராங்களா அவர்களுக்கு ஏதாவது கொடுத்து அனுப்பி அனுப்பிவிடுவோம் கொடுத்ததுக்கு பிறகு அவருடைய கை நிறைய கொடுத்ததுக்கு பிறகு அவருடன் அன்பாக பேசுவோம் அழகாக பேசுவோம் ஏன் இந்த தொழிலை நீங்கள் செய்கிறீர்கள் உங்களுக்கு ஏதும் இருக்கிறதா உங்களுக்கு ஒரு தொழில் செய்யலாம் தானே என்று சொல்லி அவருடன் அழகாக பேசும் பொழுது பண்பாடாக பேசும் பொழுது அவர் காரணத்தை சொல்லலாம் அந்த காரணத்துக்கு எங்களுக்கு பதில் சொல்லலாம் அப்படியாக தான் இந்த சமூகத்தை வழி நடாத்த முடியுமே அல்லாமல் அவர்களின் மீது கடுகெடுப்பதைக் கொண்டோ அவர்களுடைய முகத்தில் பாஞ்சி விழுவதைக் கொண்டோ ஒரு நாளும் இதற்கு முற்றுப்புள்ளி வைக்க முடியாது என்பதை கவனத்தில் கொள்ளுங்கள் அடிமைகளை உரிமையிடுவதற்கு இந்த காலகட்டத்தில் அடிமைகள் இல்லாவிட்டாலும் சிறை கைதிகள் இருக்கிறார்கள் சிறைவாசம் அனுபவித்துக் கொண்டு சிறையில் இருக்கிறாங்க சிறை கைதிகள் அவர்களை விடுவிப்பதற்கு குரான் இன்னும் ஒரு இடத்தில் சூரத்து சூரத்து இன்சான் சூரத்து தஹர்ல அல்லாஹ் சொல்லுகின்றான் ஒ தீமன் சிறை கைதிகளுக்கு பணத்தை செல்லவழியுங்கள் அல்லாஹ் தந்த பணம் சிறை கைதிகளை விடுவிப்பதற்காக வேண்டி சிறைவாசம் அனுபவித்துக் கொண்டிருக்கக்கூடிய சகோதரர்களை விடுவிப்பதற்காக வேண்டி நாங்கள் எங்களுடைய பணத்தில் ஒரு பகுதி செலவழிக்கப்பட வேண்டும் எனவே எங்களுக்கு அல்லாஹ் தந்திருக்கக்கூடிய உடைமைகள் பலருக்கும் பலருடைய உடைமைகளை அல்லாஹ் எங்களிடத்தில் ஒப்படைத்திருக்கிறான் நான் அல்லாஹுடி ஒரு கஷியர் நான் அல்லாஹூடி ஒரு கஷியர் என்னுடைய கையில் இந்த பணத்தை தந்து அல்லாஹ் எனக்கு தரான் எத்தீமுக்கு கொடு வாரவனுக்கு கொடு சிறை கைதிகளை விடுவிக்கக் கொடு கடங்காரனுக்கு கொடு என்று சொல்லி எனக்கு அல்லாஹ் கட்டளை பிறப்பித்திருக்கும் பொழுது இல்லை இதெல்லாம் ஏண்ட பணம் நீ சென்னபடி செலவழிக்க முடியாது என்று சொல்லி நாங்கள் அடம் பிடித்தால் என்ன நடக்கும் அல்லாஹ் எங்களை மாற்றி விடுவான் இன்னமொரு கஷியரை கொண்டு வந்து வைத்து விடுவான் அந்த இடத்துக்கு இன்னும் ஒருவரை அப்பாயின்மெண்ட் பண்ணுவான் எங்களுடைய வேலையை நாங்க செய்ய சரியாக செய்யாவிட்டால் எங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்க மாட்டாது எங்களுடைய வேலையை நாங்கள் சரியாக செய்யாவிட்டால் எங்களை இருந்த இடத்திலிருந்து அவர் எங்களை அல்லாஹ் எங்களை ஒதுக்கி விடுவான் எனவே பணக்காரர்கள் செல்வந்தர்கள் எப்பொழுதுமே யோசித்துக் கொள்ள வேண்டும் இது என்னுடைய பணம் மட்டுமல்ல பலருடைய பணத்தை அல்லாஹ் என்வசம் ஒப்படைத்திருக்கிறான் இது நான் பங்கிட்டு கொடுக்க வேண்டும் நான் ஒரு கா நான் ஒரு கஷியராக இருக்கிறேன் என்னுடைய கையில் பலருடைய பணம் இருக்கிறது இந்த பணம் யார் யாருக்கு பங்கிட்டு கொடுக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய அதாவது வழிகாட்டலும் எனக்கு தரப்பட்டிருக்கிறது அந்த அடிப்படையில் இந்த பணத்தை நான் பங்கிட்டு கொடுக்க வேண்டும் எனவே அன்புக்குரிய சகோதரர்களே நாங்கள் யோசிக்க வேண்டும் இந்த ஆயத்துக்குரியவனாக நான் இருக்கிறேன் இது வந்துக்காரர்கள் சொந்தக்காரர்கள் அதே வல்யத்தாமா அநாதைகள் மசாக்கின் ஏழை எளியோர்கள் கேட்டு வரக்கூடியவர்கள் அதே போல தான் அடிமைகளை உரிமையிடுவதற்கு சிறை கைதிகளை உரிமையிடுவதற்கு எங்களுடைய பணம் செலவழிக்கப்பட்டிருக்கிறதா செலவழிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறதா அதுக்கு பிறகு அல்லா சொல்லிக் கொண்டார் தொழுகையை நிலைநாட்டுவது நல்லபடியம் வஆத ஸகா ஜகாத்தி கனக்கு பார்த்து சரியாக கொடுக்கப்பட ஸகாத்து கொடுக்கப்பட வேண்டிய பொருட்களில் கணக்கெடுத்து அதனுடைய ஸகாத்தை நிறைவேற்றுவது அதுக்கு பிறகு அல்லாஹ் சொல்லுகின்றான் வல்மூஃூன பி அஹ்திஹி அவளுடைய வாக்குறுதிகளை அவர்கள் நிறைவேற்றுவார்கள் இது நல்ல பழக்கம் இது பிரு இது ஒரு நல்ல குணம் வல்மூஃூன பி அஹ்திஹி இதா அஹது அவர்கள் வாக்குளித்தார் அவர்கள் ஏதாவது உடன்படிக்கை செய்து கொண்டால் அந்த உடன்படிக்கைகளை அவர்கள் நிறைவேற்றுவார்கள் கஷ்டங்கள் வரும் பொழுது அவர்கள் பொறுமை செய்வார்கள் இவையெல்லாம் சொல்லிவிட்டு அல்லாஹ் சொல்கின்றான் உல இக்கல் அதீன சதகோ இவர்கள் தான் சித்தியக்கீன்கள் உண்மை சொன்னவர்கள் இவர்கள்தான் தான் உள்ளத்தால் தஸ்தீக செய்தவர்கள் உண்மை சொன்னவர்கள் அதற்கு பிறகு அல்லாஹ் சொல்கின்றான் உல இக்க ஹுமுல் முத்தகூன் இவர்கள் தான் முத்தகைங்கள் உலமாக்கல் குறிப்பிடுகிறார்கள் இந்த ஆயத்திருக்கிறதே இந்த ஆயத்திருக்கிறதே இது سورة البقرة و اللي عارم بتل آية تفصيل المذاهب تفصيل القرآن بالقرآن الم ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين متقين الله أنقى مون صفات الجنة مون التنبيه الجنة الذين يؤمنون بالغيب هذا الله عارم بتل من آمن بالله واليوم الآخر والملائكة والكتاب والنبيين هذا அதுக்கு பிறகு أ... الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة وأقام الصلاة الله سبحانه ومما رزقناهم ينفقون الله إنك بريباها جل ركرا وآت المال على حبه ذوي القربى واليتامى والمساكين وابن السبيل والصائلين وفي الرقاب سبحان الله ينبي أن بكر يشخد رقلي الله تندرك قالت إنك لك இது பங்கிட்டு கொடுக்கப்பட வேண்டியவைகள் ஒரு கணம் யோசித்து பாருங்கள் எத்தனை ஏழை எளியோர்களுக்கு நான் உதவி செய்திருக்கிறேன் எத்தனை ஏழைகளுடைய கண்ணீரை துடைத்திருக்கிறேன் எத்தனை அனாதைகளை நான் வாழ வைத்திருக்கிறேன் எத்தனை விதவைகளுக்கு நான் உஜீவனம் கொடுத்திருக்கிறேன் விடுவித்திருக்கின்றேன் அவருடைய கடன் தொல்லையிலிருந்து விடுவித்திருக்கிறேன் இவைகள் எல்லாம் யோசிக்கப்பட வேண்டியவைகள் சிந்திக்கப்பட வேண்டியவைகள் அல்லாஹ் தலா எனக்கு உங்களுக்கும் நேர் வழி காட்டுவானாக நல்லது செய்ய துணை புரிவானாக மௌத்துக்கு முன்னால மூணு விஷயத்தை செஞ்சுட்டு மௌத்தாகுவோம் எப்படி மௌத்தாகணும் கூடிய சந்தர்ப்பத்தில் மூணு விடயங்களை செய்துவிட்டு மௌத்தாகுவோம் செய்வோம் நிச்சயமாக மௌத்து வரும் அதுல யாருக்கும் டவுட் இல்ல